என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்கிறது. சங்கீதம் இருபது எட்டை வாசித்து பாருங்கள். சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்லி. ஆமை சொல்லுங்களேன். தாவீது தனது வாழ்விலே இப்படிப்பட்ட அனுபவங்களை அதிகமாக அவர் பெற்றிருந்தார். ரெண்டு சாமுவேல் பத்தாம் அதிகாரத்தில் சம்பவத்தின் அடிப்படையில்தான் இந்த இருபதாம் சங்கீதமும் பாடப்பட்டிருக்கிறது என்று நம்பப்படுகிறது. அம்மோன் புத்திரரும் சீரியரும் ஒருமித்து இஸ்ரவேலுக்கு எதிராக எழும்பிய போது தாவீது படைத்தளபதியாக யோவாப்பையும் இராணுவ வீரரையும் அவர் அனுப்பினார். அப்பொழுது யாவற்றையும் ஒழுங்கு செய்த யோவாப் சொன்னது, தைரியமாயிரு, நம்முடைய ஜனத்திற்காகவும் நம்முடைய தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் சௌரியத்தை காட்டுவோம், கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்று அவர் கூறினார். அதாவது நாம் நம்முடைய பங்கை செய்வோம், தேவன் நமக்கு நல்மனதாய் அவர் செய்வார். அம்மோன் புத்திரர் சீரியரின் உதவியை நாடியது போல இவர்கள் வேறு எவருடைய உதவியும் நாடவில்லையா. தன்னிடமிருந்த இராணுவத்தையோ ரதங்களையோ தாவீது ஒருபோதும் நம்பிக்கை வைத்ததில்லை. கோலோத்தி கோலியோத்தை வீழ்த்திய போது தாவீது மனித பலத்தையோ தன் சொந்த பலத்தையோ அவர் நம்பவில்லை. தேவனுடைய நாமத்தையே அவர் நம்பியிருந்தபடியினால் அவர் சொல்கிறார், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்லி. என் அன்புக்குரியவர்களே, உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உடைய வேலை ஸ்தலத்திலும் உடைய வியாபாரம் தொழில் செய்கிடத்தில் ஊழியத்தின் பாதைகளிலும் நீங்கள் உங்களுடைய சொந்த பலத்தை நீங்கள் நம்பிக்கை கொள்ளாதபடிக்கு தேவன் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். மற்றொரு பக்கம் உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நீங்கள் இருக்கிற இடத்தில் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கலாம், உங்களுக்கு விரோதமாய் பேசலாம், உங்களை புறம்பே தள்ளலாம். ஆனால் கர்த்தர் உங்களை அவர்களுக்கு முன்பதாக உயர்த்தும்படிக்கு, அவர்கள் முறிந்து விழத்தக்கதாக கர்த்தர் உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்கத்தக்கதான உயரத்திலே அவர் உங்களை உயர்த்துவார். தாவீது தன் சொந்த பலத்திலே எந்த ஒரு காரியத்தையும் அவர் செய்யவில்லை. தன்னுடைய பலத்திலே அவர் நிற்கவில்லை.
தேவனுடைய பலத்திலே அவர் நின்றார். தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் ஜெயத்தை பெற்றுக்கொண்டார். அதே போல உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உங்களுடைய வேலை ஸ்தலத்து, தொழில், வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையிலும் கர்த்தருடைய பலத்தை நீங்கள் சார்ந்து கொள்ளுகிற பொழுது எல்லா விதத்திலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்து, வெற்றியை கொடுத்து, உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வை கொடுத்து அவர் உங்கள் பெயரை கனப்படுத்துவார். எல்லா விதத்திலும் கர்த்தருடைய பலத்தை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்காக ஜெயக்கொடியேற்றுவார். உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர் மத்தியிலே கர்த்தர் வெற்றி கொடியேற்று உங்களை உயர்விலே வைத்து அழகு பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்புக்குரியவர்களே, எல்லா சூழ்நிலை சூழ்நிலை உங்களுக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலைகளை பார்த்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்க பலத்துல எந்த காரியத்தையும் செய்யாதிருங்கள். கர்த்தருடைய பலத்துக்குள் சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவருடைய பலத்துல சார்ந்து கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையை ஆண்டவர் அழகாய் வடிவமைத்து உங்க பெயரை கனப்படுத்துவார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய பலத்தை சார்ந்து கொள்ளத்தக்க கிருபையை கொடுத்தருளும். தன்னுடைய சொந்த பலத்தில் நடக்கக்கூடாதபடிக்கு, சுய பலத்தை சார்ந்து கொள்ளக்கூடாதபடிக்கு உம்முடைய பலத்தை சார்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்தருளும் அப்பா. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பின மனுஷர்களுக்கு மத்தியில் உம்முடைய பிள்ளைகள் எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படி செய்து உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து கர்த்தர் வழிநடத்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை எழுந்து நிற்கும்படி செய்வார். எல்லா விதத்திலும் உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். God bless you.